ஹாய் ஒன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNEA-2025 நம்ம ஏராளமான வீடியோக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ECE டிபார்ட்மெண்ட் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ECE டிபார்ட்மெண்ட்டுக்கு 180லேருந்து 200 கட் ஆஃப் வரைக்கும் டாப் 30 கல்லூரி, 35 கல்லூரியில் என்னெல்லாம் கம்யூனிட்டிக்கு எப்படியெல்லாம் கட் ஆஃப் இருந்தால் சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது பார்த்துருவோம். பயப்படாதீங்க சார், 180லேருந்து 150 போட மாட்டீங்களா, 150 கீழெல்லாம் போட மாட்டீங்களான்னு கேட்டிங்கன்னா வருது, பின்னாடி வந்துக்கிட்டு இருக்குது. வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா ஒவ்வொன்றும் சொல்லி முடிக்கவே டைம் ஆகும். ஏன்னா அந்த கம்யூனிட்டி வைஸ் சொல்ல போகிறோம்ல. ஸோ 35 காலேஜ் லிஸ்ட் சொல்ல போகிறோம். இதே மாதிரி சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு 180 to 200 cut ஆஃபுக்கு எங்கெல்லாம் அலோகேட் ஆகும் இந்த வருஷம் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இப்போ நான் சொல்ல போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ECE டிபார்ட்மெண்ட்டுக்கு. ஸோ சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. ஸோ என்னன்னாங்க, இப்போ நிறைய பேர் வந்து நேரடியாக போய் சேர்றாங்க, சீட்டு கிடைக்காது அப்படின்னு. இது என்ன விளைவுகள் உண்டாக்கும்னா, நேரடியாக போய் சேர்ந்தால் ஆட்டோமேட்டிக்காக கவுன்சிலிங்கில் சீட்டு கொட்டி கிடக்கும். இது நமக்கு வந்து அட்வான்டேஜஸ் தான். இது நிறைய பேர் தெரியாமல் போய் சேர்ந்துடுறாங்க. பரவாயில்ல, இந்த அட்வான்டேஜோட எல்லாருமே கவுன்சிலிங் போடுங்க. கவுன்சிலிங் அண்ட் சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப்புக்கு நம்மளை கூப்பிடுங்க. கட்டாயமாக கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். அண்ட் கீழே அந்த வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த லைக் பட்டன் போட்டிங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ ECE டிபார்ட்மெண்ட் இந்த வருஷம் என்ன கட் ஆஃப் இருக்கும், போன வருஷம் என்ன கட் ஆஃப் இருந்தது, எல்லாத்தையுமே நம்ம பார்த்துடலாம். ஏன்னா வந்து கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணோம். அந்த விதத்தில் நான் சொல்ல போகிறேன். இந்த டேட்டா எங்கேருந்து எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, TNEA previous year டேட்டாலேருந்து நம்ம எடுத்தோம். ஸோ அதனால் நீங்களும் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வருஷம் ப்ரெடிக்ஷன் கட் ஆஃப் எந்த விதத்தில் இன்க்ரீஸ் ஆகிருக்கோ அந்த விதத்தில் வச்சு நம்ம சொல்ல போகிறோம். நீங்களே பாருங்கள். கவுன்சிலிங் கோடு 1, அண்ணா யூனிவர்சிட்டி CEG campus. இதில் வந்து ஓசிக்கு போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 199.5, பிசிக்கு 199, பிசிஎம்முக்கு 197.5 இருந்தால் கிடச்சிருக்கும். எம்பிசிக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்கு, சாரி லாஸ்ட் கட் ஆஃப் இது 198.5, எஸ்சிக்கு வந்து 197, எஸ்டிக்கு வந்து 196, எஸ்சிஏக்கு அலோகேட் ஆகலை அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இந்த வருஷம் சார் இங்கே நீங்கள் நோட் பண்ணல, இந்த வருஷம் நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். 200க்கு 200 இருந்தால் தான் நமக்கு ஓசிக்கு வந்து இந்த வருஷம் கிடைக்கும். அண்ட் பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 199.5 இருந்தால் கிடைக்கும். பிசிஎம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா 198 இருந்தால் கிடைக்கும். எம்பிசிக்கு வந்து 199 இருந்தால் கிடைக்கும். எஸ்சிக்கு 197.5 இருந்தால் கிடைக்கும் இந்த வருஷம். எஸ்டிக்கு 196.5 இருந்தால் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி MIT campus counselling கோடு 4. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓசி கம்யூனிட்டிக்கு 198க்கு போன வருஷம் கிடச்சிருக்குது. போன வருஷம் கட் ஆஃப் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வருஷம் என்னென்ன சொல்கிறேன் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. 198.5, அதாவது 195லேருந்து 200க்குள்ளே 0.5 ஏறும். அண்ட் 195லேருந்து 190க்குள்ளே ஒரு கட் ஆஃப் வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 190லேருந்து 197.5னா 198க்கு இந்த வருஷம் கிடைக்கும். 198 ஓசிக்குனா 198.5 கிடைக்கும். 197 பிசிக்குனா இந்த வருஷம் 197.5 கிடைக்கும். எம்பிசிக்கு 197.5 கிடைக்கும். எஸ்சிக்கு வந்து 194 கிடைக்கும். அண்ட் எஸ்டிக்கு வந்து 191.5 கிடைக்கும், சார் 192 கிடைக்கும். அண்ட் ஆல்சோ எஸ்சிஏக்கு வந்து 194.5க்கு கிடைக்கும் இந்த வருஷம்.
So Sivasubramaniya Nadar 1315 counselling code. So இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எப்படி கிடைக்கும்னு நான் சொல்கிறேன். இது போன வருஷத்தோடது. 197.5 இருந்தால் கிடைக்கும் ஓசிக்கு. பிசிக்கு வந்து 196.5 அண்டு பிசிஎம்முக்கு 197 அண்டு எம்பிசிக்கு வந்து 195.5 அண்டு 191 இருந்தால் நமக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா எஸ்சிக்கு கிடைக்கும். எஸ்டிக்கு வந்து 180 இருக்கணும் அண்ட் 173.5 இருக்கணும். யாருக்கு அப்படின்னா எஸ்டிக்கு. ஸோ அடுத்து PSG college of technology 2006. So இது வந்து பார்த்தீங்கன்னா 200, 200ல் 199.5 இருக்கணும் அண்ட் 198.5 இருக்கணும் பிசிக்கு. பிசிஎம்முக்கு 197 இருக்கணும் அண்டு இதுக்கு வந்து எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 196.5 இருக்கணும் அண்டு எஸ்சிக்கு வந்து 190 புள்ளி 191.5 அல்லது 192க்கு இந்த வருஷம் கிடச்சிரும். அதே மாதிரி 192க்கு கிடைக்கலாம். யாருக்குன்னா எஸ்டிக்கு. எஸ்சிஏக்கு 184 புள்ளி, சாரி, 183.5 கிடைக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி 2007 அட்டானமஸ் காலேஜ் 196.5க்கு இந்த வருஷம் கிடைக்கும். இந்த வருஷம் 196 கிடைக்கும் பிசிக்கு. இந்த பிசிஎம்முக்கு வந்து 196 கிடைக்கும். எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 195 கிடைக்கும். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா 189க்கு கிடைக்கும். எதுக்கு அப்படின்னா எஸ்சிக்கு. அண்ட் இதுக்கு 188.5 கிடைக்கும் எஸ்சிஏக்கு. எஸ்டிக்கு அலோகேட் ஆகலை. And next Thiagarajar college of engineering 5008 Madurai. இது ஒரு மிகப்பெரிய கல்லூரியாக பார்க்கப்படுது. இந்த கல்லூரியில் போகிறக்கு என்ன கட் ஆஃப் வேணும் இந்த வருஷம் அப்படின்னா 196 வேணும் ஓசிக்கு, 195.5 வேணும் பிசிக்கு அண்ட் 195 வேணும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம்முக்கு, 194 வேணும் பிசிக்கு, சாரி எம்பிசிக்கு அண்ட் 189.5 வேணும் எஸ்சிக்கு அண்ட் 186 வேணும் எஸ்சிஏக்கு அண்ட் 178.5 வேணும் எஸ்டிக்கு. அடுத்தது government college of technology 2005. இந்த வருஷம் என்ன கட் ஆஃப் வேணும் உள்ளே போகிறதுக்கு கோயம்புத்தூருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 196 வேணும் ஓசிக்கு, 194.5 வேணும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே போகிறதுக்கு பிசிக்கு அண்ட் 195 வேணும் பிசிஎம்முக்கு அண்ட் 195.5, 195.5 வேணும் எம்பிசிக்கு, 189 வேணும் எஸ்சிக்கு அண்ட் 196.5 வேணும், சாரி 195.5 வேணும் எஸ்சிஏக்கு, எஸ்டிக்கு வந்து 191.5 வேணும். அடுத்தது காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 2377 PSG institute of technology and applied research autonomous college. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 195 இல்லை 195.5 இருந்தால் இந்த வருஷம் ஓசி கிடைக்கும். பிசிக்கு வந்து 194.5 இல்லைனா 195 இருந்தால் கிடைக்கும். அடுத்து பிசிஎம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா 194.5 இருந்தால் கிடைக்கும் சார், 193.5 கிடைக்கும். அதே மாதிரி எம்பிசிக்கு வந்து 193.5 கிடைக்கும் அண்டு எஸ்சிக்கு வந்து 183.5 கிடைக்கும் அண்ட் எஸ்சிஏக்கு 182.5 இருந்தால் கிடைக்கும் அண்ட் எஸ்டிக்கு 166 இருந்தால் கிடைக்கும். அடுத்தது 1399 Chennai institute of technology. இதுவும் வந்து குன்றத்தூரில் இருக்குது. கண்டிப்பாக இதுவும் அட்டானமஸ் கல்லூரி. 194 4 அப்படி இருந்தால் நமக்கு வந்து ஓசி கிடைக்கும். 191.5 இருந்தால் பிசி கிடைக்கும். பிசிஎம்முக்கு 191 இருக்கணும்.
190 இருக்கணும் எம்பிசிக்கு. அண்ட் 167.9 இருந்தால் 173 இந்த வருஷம் இருக்கணும் எஸ்சிக்கு. எஸ்சிஏக்கு அலோகேட் ஆகலை. எஸ்டிக்கு 120, 133 இருக்கணும், 132 இருக்கணும், சரிங்களா? அடுத்து வந்து ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் அட்டானமஸ் 1211, ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்குது, காஞ்சிபுரம். ஸோ 186 தேவை, சாரி, 188.5னா 190.5 தேவை இந்த வருஷம். அண்டு பிசிக்கு வந்து 188 தேவை. அண்ட் பிசிஎம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா 186 தேவை. அண்ட் எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 184.5 தேவை. அண்டு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 171 தேவை எஸ்சிக்கு. அண்ட் இதுக்கு 118.5 தேவை இந்த வருஷம் எஸ்சிஏக்கு. எஸ்டிக்கு வந்து 140, சாரி, 139 தேவை எஸ்டிக்கு. ஸோ அடுத்தது ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி 1432, ராஜலட்சுமியோட இன்னொரு கேம்பஸ்ஸு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 189.5 தேவை ஓசிக்கு. அதே மாதிரி பிசிக்கு 186 தேவை. இதுக்கு வந்து 189.5 தேவை. அதே மாதிரி பிசிஎம்முக்கு 181 தேவை, எம்பிசிக்கு 181 தேவை. அண்ட் 170 இல்லைண்ணா 167 இருந்தாலே நமக்கு வந்து வாய்ப்பு இருக்குது எஸ்சிக்கு. எஸ்சிஏக்கு வந்து 118.5 தேவை. அண்டு எஸ்டிக்கு அலோகேட் ஆகலை. அடுத்தது ஸ்ரீ வெங்கடேஸ்வரா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் 1219, ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம். ஸோ இது ஒரு அட்டானமஸ் கல்லூரி. 188, 189 தேவை, சாரி, 189.5 தேவை ஓசிக்கு, 186.5 தேவை பிசிக்கு, அண்ட் 185 தேவை பிசிஎம்முக்கு, 183.5 தேவை எம்பிசிக்கு. அண்ட் எஸ்சிக்கு 167.5 தேவை. அண்ட் எஸ்சிஏக்கு 155 தேவை, எஸ்டிக்கு 137 தேவை. அடுத்தது வந்து ஸ்ரீ கிருஷ்ணா college of engineering, sorry, Kumaraguru college of engineering technology 2712, Chinnavadampatti, Coimbatore, autonomous college. 194 இருந்தால் போதும் ஓசிக்கு. அண்ட் பிசிக்கு வந்து 192 இருக்கணும். அண்டு பிசிஎம்முக்கு 192 இருக்கணும், எம்பிசிக்கு வந்து 192 இருக்கணும், எஸ்சிஏக்கு வந்து 174, சாரி, 175 இருக்கணும். அண்ட் எஸ்சிஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா 171.5 இருக்கணும். அண்ட் எஸ்டிக்கு வந்து 146.5 இருக்கணும். அப்புறம் 2718 Sri Krishna college of technology and engineering இந்த வருஷம் எப்படி இருக்கணும்னு பாருங்கள். நீங்கள் அதை முடிவு பண்ணிக்கோங்க. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் 195லேருந்து 200க்குள்ளே 0.5, 195லேருந்து 190க்குள்ளே இருந்தால் ஒரு மார்க் இன்க்ரீஸ் ஆகும். 180லேருந்து 170க்குள்ளே 2 மார்க் இன்க்ரீஸ் ஆகும். 180லேருந்து 170க்கு ஒரு 3 மார்க் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ 170லேருந்து 160க்கு 4 மார்க் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி நீங்கள் கணக்கு போட்டாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அடுத்தது ஸ்ரீ கிருஷ்ணா college of engineering and technology பார்த்துக்கோங்க. 190, 192, 191 கிடைக்கும். அண்ட் 188.5, 190.5 கிடைக்கும் பிசிக்கு. அண்ட் பிசிஎம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா 188.5 கிடைக்கும். எம்பிசிக்கு வந்து 188 கிடைக்கும். அண்ட் எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 166.5 கிடைக்கும். அண்ட் எஸ்சிஏக்கு 155 கிடைக்கும். எஸ்டிக்கு வந்து 155 கிடைக்கும். அதே மெப்கோ ஷெலாங்க்கு 49760, விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு. இதுவுமே பாருங்கள், 183, 182.5 இருந்தால் கிடைக்கும். அண்டு அண்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க, மெப்கோ சலாங், எஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 178.5 கிடைக்கும் பிசி. அண்ட் பிசிஎம்முக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, 171 இருந்தாலே கிடச்சிரும். அண்ட் இந்த வருஷம் 166 இருந்தால் நமக்கு வந்து இங்கே கிடச்சிரும். எங்கன்னா எம்பிசிக்கு அலோகேட் ஆகலை சீட்டு. 128.5க்கு எஸ்சிஏ கிடச்சிருக்குன்னா 137க்கு இந்த வருஷம் கிடச்சிரும். எஸ்டிக்கு அலோகேட் ஆகலை. அடுத்தது KPR Institute of Engineering and Technology 2764. Sri Eswaran கேபிஆரில் ஒரே மாதிரி தான் பாருங்களேன். 186.5க்கு ஓசி கிடச்சிருக்கு. அப்போ இந்த வருஷம் எவ்வளோ கிடைக்கும்? 188.5. பிசிக்கு வந்து 186.5. அதே மாதிரி பிசிஎம்முக்கு வந்து 178.5, 179.5. அண்ட் எம்பிசிக்கு வந்து 182. அண்டு எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 164. அதுக்கப்புறம் 154னா எஸ்சிஏக்கு வந்து 158 கிடைக்கும், சாரி, 159 கிடைக்கும். எஸ்டிக்கு அலோகேட் ஆகலை. ஸ்ரீ ஈஸ்வர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டானமஸ் 189 கிடைக்கும் ஓசிக்கு. 183.5க்கு வந்து பார்த்தீங்கன்னா 185.5க்கு பிசி கிடைக்கும். அண்ட் 184.5க்கு பிசிஎம் கிடைக்கும். 180.5க்கு எம்பிசி கிடைக்கும். எஸ்சிக்கு 146.5 கிடைக்கும். அண்ட் 140.5 இருந்தால் எஸ்சிஏ கிடைக்கும். எஸ்டிக்கு 158, சாரி, 160.5 இருந்தால் கிடைக்கும். அடுத்தது Krishna College of Technology second campus. இதோட கவுன்சிலிங் கோட் 2722. ஸோ இது பாருங்கள், 185.5 கிடைக்கும், 182.5 கிடைக்கும் பிசிக்கு. அண்ட் 184.5 கிடைக்கும் பிசிஎம்முக்கு. எம்பிசிக்கு 178.5 கிடைக்கும். அண்ட் 150.5 கிடைக்கும் எஸ்சிக்கு. அண்ட் எஸ்சிஏக்கு நமக்கு வந்து 137க்கு கிடைக்கும். அண்ட் எஸ்டிக்கு நமக்கு 142க்கு கிடைக்கும். அடுத்து வந்து லொயலா ஐகாம், 1450 லொயலா ஐகாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 188 இருந்தால் கிடைக்கும் ஓசிக்கு. அண்ட் பிசிக்கு 185 இருந்தால் கிடைக்கும். அண்ட் பிசிஎம்முக்கு 186.5 இருந்தால் கிடைக்கும். எம்பிசிக்கு 184.5 இருந்தால் கிடைக்கும். அண்ட் எஸ்சிக்கு வந்து 174.5 இருந்தால் கிடைக்கும். அண்ட் எஸ்சிஏக்கு 151 இருந்தால் கிடைக்கும். அண்ட் எஸ்டிக்கு அலோகேட் ஆகலை. அடுத்து வந்து RMK Engineering, RMT Group, RMK Groups. So இந்த மூணுமே ஒரே மாதிரி தான் கட் ஆஃப் இருக்கும். ஆர்எம்கே குரூப்ஸ் 184.5னா 186.5 கிடைக்கும். 181னா 183.5 கிடைக்கும். 176னா 180 கிடைக்கும் பிசி, அதுக்கு சாரி பிசிஎம். அடுத்து 180 கிடைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசிக்கு. அண்ட் எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 167 கிடைக்கும், அலோகேட் ஆகாது. அதுக்கப்புறம் எஸ்டிக்கு வந்து 147 இருந்தால் கிடைக்கும். ஆர்எம்டி குரூப்ஸ், ஆர்எம்கே குரூப்ஸ் பாருங்கள். கவுன்சிலிங் கோட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து 1113 RMK, 1112 RMD, 1128 RMK. So இது மூணுமே நல்ல காலேஜ் தான். ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃப் வேரியேஷன்ஸ் பார்த்துக்கோங்க. ஆர்எம்கே, ஆர்எம்டி ஓகே, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது 1304 ஈஸ்வரி இன்ஜினியரிங் காலேஜ். இதுவும் நல்ல காலேஜ் தான் சென்னையில். ஸோ இதுக்கும் கம்மி கட் ஆஃப் தான், ஈஸிக்கு ஈஸியாக கிடச்சிரும். 183.5 இருந்தால் இந்த வருஷம் ஓசி கிடைக்கும். 178 இருந்தால் இந்த வருஷம் நமக்கு பிசி கிடைக்கும். 180 இருந்தால் நமக்கு வந்து, சாரி, 179 இருந்தால் பிசிஎம் கிடைக்கும். அண்டு எம்பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 172 இருந்தால் கிடைக்கும். அண்ட் 147.5 இருந்தால் எஸ்சி கிடைக்கும். அலோகேட் ஆகலை எஸ்சி எஸ்டி, எஸ்சிஏக்கும் எஸ்டிக்கும். Government College of Engineering Salem Karappur 2615. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 190க்கு மேலே தான் வேணுங்க. 193 point 192.5 OC, பிசிக்கு வந்து 191 அண்ட் பிசிஎம்முக்கு 190.5 அண்டு எம்பிசிக்கு வந்து 191.5, எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 170, 180.5 அண்டு எஸ்சிஏக்கு வந்து 165, sorry, 168 and எஸ்டிக்கு வந்து 173க்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. Saint Joseph College of Engineering 1317. So இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 183.5 இருந்தால் இந்த வருஷம் கிடைக்கும் ஓசிக்கு. அண்ட் பிசிக்கு 177 இருந்தால் கிடைக்கும், சார், 178 இருந்தால் கிடைக்கும். 181 இருந்தால் பிசிஎம் கிடைக்கும். 171 இருந்தால் எம்பிசி கிடைக்கும். எஸ்சிக்கு வந்து 138 சீட் அலோகேட் ஆகலை எஸ்சிஏக்கும் எஸ்டிக்கும். அடுத்தது 1419 Sairam Engineering College, Sairam, Chennai Tambaram. So 184.5 இருக்கணும் ஓசிக்கு. அண்ட் பிசிக்கு 180.5 இருக்கணும். அண்ட் பிசிஎம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா 177.5 இருக்கணும். அண்டு எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் 175 இருக்கணும். அண்டு எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 155.5 இருக்கணும். எஸ்சி எஸ்டிக்கு அலோகேட் ஆகலை. அடுத்து Saveetha Engineering College 1216, Saveetha Engineering College 177 point 178.5 இருக்கணும். அண்டு பிசிக்கு வந்து 174.5 இருக்கணும். இங்கே வந்து 174 இருக்கணும். பிசிஎம்முக்கு. எம்பிசிக்கு வந்து 170.5 இருக்கணும். அண்டு எஸ்சிக்கு வந்து 147.5 இருக்கணும். எஸ்சிஏ கலக்கேட்டாங்களா. எஸ்டிக்கு வந்து 137 இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4974 Government College of Engineering Tirunelveli. திருநெல்வேலியில் நீங்களே கால்குலேட் பண்ணுங்கள். எல்லாமே 180க்கு மேலே கிடைக்கும்னா இந்த வருஷம் கட் ஆஃப் 180 ரேஞ்சில் இருந்தாலும் ரெண்டு கட் ஆஃப் இன்க்ரீஸு. 170க்கு மேலே இருந்தால் ஒரு மூணு கட் ஆஃப் இன்க்ரீஸு. 143னா எஸ்சிஏக்கு வந்து 149 கிடைக்கும். எஸ்டிக்கு வந்து 166 கிடைக்கும். அடுத்து அழகப்பா செட்டியார் காரைக்குடி 5901. இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 180க்கு மேலே தான் கிடச்சிருக்குது பாருங்கள். அப்போ ரெண்டு cut off increase, 191.5 கிடைக்கும். இது வந்து 190, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. 181.5க்கு நமக்கு வந்து எஸ்சி கிடைக்கும். 157.5க்கு தான் எஸ்சிஏ கிடைக்கும். எஸ்டிக்கு அலோகேட் ஆகலை. அழகப்பாலையும் கொஞ்சம் மார்க் வேணும். 2702 Bannari Amman Institute of Technology Erode. So இங்கேயும் அப்படி தான். 184னா 186 கிடைக்கணும். ஓசி பிசிக்கு வந்து 183.5 கிடைக்கும். அண்டு எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பிசிஎம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா 176.5 கிடைக்கும். அண்ட் 179க்கு எம்பிசி கிடைக்கும். அண்ட் 144க்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்சி கிடைக்கும். அண்ட் 140 7 ஆர் 46க்கு வந்து எஸ்டி கிடைக்கும், எஸ்சிஏ கிடைக்கும். அண்ட் 120 ஆர் சாரி 128க்கே நமக்கு வந்து எஸ்டி கிடைக்கும். அடுத்து Kongu engineering college 2711. So முடியிறக்காச்சு. So இங்கே கொங்குல வந்து பார்த்தீங்கன்னா ஓசிக்கு மட்டும் தான் அதிகமாக இருக்கும். ஓசிக்கு வந்து 184 இருக்கணும், பிசிக்கு வந்து 182 இருக்கணும், அதுக்கப்புறம் பிசிஎம்முக்கு வந்து 176 இருக்கணும், அதுக்கப்புறம் எம்பிசிக்கு 176.5 இருக்கணும், எஸ்சிஏக்கு 138 இருக்கணும், எஸ்சிஏக்கு ஒன்றும் கிடையாது, எஸ்டிக்கு வந்து 140.5 இருக்கணும். Government college of engineering Bargur 2603. Government காலேஜை பொறுத்த வரைக்கும் இசி டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் கஷ்டம் தான். இதில் வந்து 180க்கு மேலே இருக்கணும். 170ஸில் போகுதுன்னா 3 கட் ஆஃப் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. 160ஸில் போகுதுன்னா 4 கட் ஆஃப் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. 154 எஸ்டிக்கு, 160க்கு இந்த வருஷம் கிடைக்கும். அடுத்தது 2719 Sri Ramakrishna engineering college Coimbatore. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 183க்கு தான் ஓசி கிடைக்கும். அண்ட் 181.5க்கு தான் பிசி கிடைக்கும். 177க்கு தான் பிசிஎம் கிடைக்கும். 176 தான் எம்பிசி கிடைக்கும். 130 40க்கு தான் எஸ்சி கிடைக்கும். ஈஸியாக கிடச்சது பாருங்கள். 114க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ கிடைக்கும். எஸ்டிக்கு வந்து 118 இருந்தால் இந்த வருஷம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து Karpagam college of engineering Coimbatore 2710. இந்த கற்பகம் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை கட் ஆஃப் ஆயிருக்கு. 185 இருந்தால் தான் கிடைக்கும் ஓசிக்கு. 183 இருந்தால் பிசி கிடைக்கும். அண்ட் 181.5க்கு பிசிஎம் கிடைக்கும். 182க்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி கிடைக்கும். அண்ட் 156க்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கிடைக்கும். அண்ட் 145க்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ கிடைக்கும். அண்ட் எஸ்டிக்கு 131.5 இருந்தால் எஸ்டி கிடைக்கும். அடுத்தது 1414 Prince Sri Venkateswara college of engineering and technology Chennai. இதுவுமே வளர்ந்து வர ஒரு கல்லூரி, மிஸ் பண்ணிடாதீங்க. 185 இருந்தால் கிடைக்கும்னா இந்த வருஷம் 187 இருந்தால் கிடைக்கும். 152.5K கிடச்சிருக்குன்னா இந்த வருஷம் பிசிக்கு ஈஸியாக 158க்கே கிடச்சிரும். 147 6 கிடச்சிருக்குன்னா 152 கிடைக்கும். 148.5 கிடைச்சிரும், 154 கிடைக்கும். எஸ்சிஏ, எஸ்டி, எஸ்சிக்கெல்லாம் அலோகேட் ஆகலாம். இந்த வருஷம் கிடைக்க வாய்ப்பு இருக்கானா. Doctor Mahalingam college of engineering 2706 Pollachi. இது ஒரு அட்டானமஸ் கல்லூரி. இங்கே லோ கட் ஆஃப் தான். 181.5 இருந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்னா ஓசி கிடைக்கும். 178.5 இருந்தால் பிசி கிடைக்கும். 172 2.5 இருந்தால் பிசிஎம்மும் கிடைக்கும். 173 இருந்தால் நமக்கு வந்து எம்பிசி கிடைக்கும். அண்ட் 84 இருந்தாலே எஸ்சி கிடச்சிருக்குது. அப்போ இந்த வருஷம் ஒரு 90 96 இருந்தால், 95 ரேஞ்ச் இருந்தால் கிடச்சிரும். அண்ட் 126க்கு எஸ்சிஏ கிடச்சிருக்கு. 138க்கு இந்த வருஷம் கிடைக்கும். 180க்கு எஸ்டி கிடச்சிருக்கு. இதனால 180னா இந்த வருஷம் 120க்கு 126 கிடைக்கும். ஸோ இப்போ நான் சொன்னதெல்லாம் கட் ஆஃப் பேசிஸில். கட் ஆஃப் பேசிஸில் என்றைக்கும் பார்க்கக்கூடாது. அப்புறம் ஏன் சார் கட் ஆஃப் பேசிஸில் சொல்கிறீங்கன்னா, இங்கே எல்லாமே நமக்கு இப்போ கட் ஆஃப் தான் கையில் இருக்குது, ரேங்க் கையில் இல்லை. ஆனால் ரேங்க் பேசிஸ் தான் கரெக்டாக இருக்கும். கட் ஆஃப் என்றைக்கு வேணாலும் மாறும். ஆனால் ரேங்க்குங்கிறது மாறும்னா எப்படி வேணாலும் இருக்கும். ரேங்க்குக்கு தகுந்த மாதிரி மாறும். ரேங்க் வச்சு தான் கம்ப்யூட்டர் அலோகேட் பண்ணும். அப்போ ரேங்க் என்னவோ நம்ம அதை பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். இப்போதைக்கு கட் ஆஃப் வச்சு நீங்கள் எழுதி வைங்க, இதுக்கு இந்த காலேஜ் கிடைக்கும் அப்படின்னு. ஸோ ரேங்க் வந்ததுக்கப்புறம் ஜூன் 27க்கு அப்புறம் நம்ம விலாவரியாக கொடுப்போம். இசி டிபார்ட்மெண்ட் கண்டிப்பாக இந்த மாதிரி கல்லூரிகளில் படித்தா நல்ல எதிர்காலம் உண்டு. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.